அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். என் பெயர் இக்வான் தைமியா. என் தந்தை பெயர் முகமது முஸ்தபா காலித். நான் இந்த விழாவில் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தவறான சம்பாத்தியம். பிறருடைய உடைமையை அவரது அனுமதி இல்லாமல் அல்லது அவருக்கு தெரியாமல் எடுத்து சொந்தம் கொண்டாடுவது கூடாது. அதாவது அடுத்தவங்களோட பொருளை என்றைக்குமே அவங்களோட அனுமதி இல்லாமல் நம்ம தொடுவதோ அவங்க எடுக்கிறதோ திருட்டு. பிக் பாக்கெட் அடிப்பவன் ஒரு 50 ரூபா எடுத்தால் அவனை கேவலமாக பார்க்க தெரிந்த கண்ணுக்கு எடை மோசடி செஞ்சு சம்பாதிப்பது, நிறுவனத்தில் மோசடி செய்வது, அடுத்தவங்களோட சொத்தை களவாடி தன்னோட சொந்தமாக்கி கொள்வது, இதெல்லாம் தவறாக பார்க்கப்படுவதில்லை. ஹலாலான நேர்மையான வழியில் இல்லாத சாப்பாட்டை சாப்பிடுவரின் பிரார்த்தனைகள் இறைவனால் ஏற்கப்படாது என்பது நபிகளாரின் அறிவுரை. பிறரை ஏமாற்றி தவறான வழியில் வந்த செல்வத்தை என்னதான் இறைவழியில் செலவு செய்தாலும் நிச்சயமாக இறைவனிடம் அதற்கான நன்மைகள் கிடைக்கப் போவதில்லை. இன்னும் தவறாக செல்வம் சம்பாதித்து வைப்பது பற்றி பாவமாக பதிவு செய்யப்பட்டு நரகத்தில் தண்டனைகள் கொடுக்கப்படும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தலைவிரி கோலத்தோடு புழுதி படிந்த நிலையில் இருக்கிறார். அவர் தன் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தி உதவி கேட்கிறார். ஆனால் அவர் குடிக்கும் பானம் தடை செய்யப்பட்ட வழியில் வந்தது. அவர் உடுத்தியிருக்கும் ஆடை ஹராமான வழியில் வந்தது. ஹராமான சாப்பாட்டை சாப்பிட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் எப்படி அல்லாஹ்விடம் ஒரு பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும்? இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யதுஹுலுல் ஜன்னத லஹ்முன் நபத மின் சுஹ்தி, ஹராமான பொருளினால் வளர்ந்த உடல் சொர்க்கம் செல்லாது என்று கூறினார்கள். இன்னும் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குலு மின் த்வய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும் வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். நம்பிக்கை கொண்டவர்களே, நாம் உங்களுக்கு அளித்தவற்றில் தூய்மையானவற்றை உண்ணுங்கள், ஏனென்றால் நீங்கள் அல்லாஹ்வை வணங்குபவர்களாக இருப்பீன். மேலும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள் என்று கூறுகிறான். நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நம் உணவு, உடை எல்லாம் ஹலாலாக இருக்க வேண்டும். நம்முடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருந்தால்தான் நம் உணவு, உடை எல்லாம் ஹலாலாக இருக்கும். அல்லாஹ் நம் அனைவரையும் ஹராமான சம்பாத்தியத்தை விட்டும் பாதுகாத்து ஹலாலை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. நம்ம நிறைய நன்மையை சம்பாதிக்கணும் அப்படின்னா இது மாதிரி யாராவது சலாம் சொல்லும் பொழுது உடனே சலாம் சொல்கிறது. முதல்லலாம் ரோட்டில் நடந்து போகும் பொழுது வயசான அந்த பெத்த அத்தம்மாவெல்லாம் சலாம் சொல்கிறதுல அவ்வளோ வேகமாக முந்திக்கிடுவாங்க. நம்ம தலை தெரிஞ்சாலே சலாம் சொல்லுவாங்க. காரணம் நன்மை அப்படிங்கிறது தான். அதனால் அந்த நஸ்ரீன் அவங்களுக்கு அல்லாஹு தாலா பேச்சாற்றலை அல்லாஹ் அதிகப்படுத்தி தந்தருள்வானாக. ஆமீன். அதே மாதிரி தவறான சம்பாத்தியம் அப்படிங்கிற தலைப்பில் இஹ்வான் சகோதரர் பேசியிருக்கக்கூடிய அந்த பிள்ளைக்கும் அல்லாஹு தாலா பேச்சாற்றலை அதிகப்படுத்தி தருவானாக. ஆமீன்.